ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மேசம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மேசம் ராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்திற்குமே அதற்கேற்ற பலன் எவ்வாறு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு பார்த்தா நம்மளோட ராசி அதிபதி தாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இந்த கஷ்டங்கள் துன்பங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் நீங்கள் முருகப்பெருமான் அருளை பெறணுங்க. மேசம் ராசிக்குரிய கடவுளுமே முருகப்பெருமான் தாங்க. முருகனது அருள் உங்களுக்கு இருந்தால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தீர்க்க, அந்த பிரச்சனைகள்லாம் முறியடிக்க நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான் தான். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் உங்களது மனதில் ஏதாவது கஷ்டம் போட்டு ரொம்பவும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகுது இல்லையா, அப்போல்லாம் வந்துட்டு முருகனது புகைப்படத்தை வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டா கூட சிறப்பான பலனை பெற முடியுங்க. மேசம் ராசியில் உள்ளவங்க எப்பொழுதுமே அவங்கக்கிட்ட ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே மரியாதை தரணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. மரியாதை குறைவு அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. ஆனால் யாராவது இவங்களை அவதூறாக பேசினாலோ இவங்கக்கிட்ட அவமரியாதையை காட்டினாலோ கட்டாயம் அந்த நபர்களை இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த நபர்களை அவங்களோட வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு பாசமாக இருக்காங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கோபம் வரக்கூடிய குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். எளிதில் கோபப்படுத்த முடியாதுங்க இந்த மேசராசிக்காரங்களை. ஆனால் கோபம் வந்துடுச்சுன்னா யார் சொன்னாலும் எவ்வளவு சமாதானப்படுத்தினாலுமே இவங்க வந்துட்டு அந்த விஷயத்தில் சமாதானமே ஆக மாட்டாங்க. இவங்கக்கிட்ட சிறப்பு குணம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா இவங்க வந்து நல்லவங்க கெட்டவங்க உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க இதை பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரியே நடந்துக்குவாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாத கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன ஸ்தானத்தில் குரு பகவானோட இணைஞ்சி உங்களுக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும்னு பார்த்தா உங்களோட வாழ்க்கையில குரு மங்கள யோகம் ஏற்பட போகுதுங்க. இதன் மூலம் இந்த மாதத்துல நல்ல காரியங்கள் பலவும் உங்களது வீட்டில் நடப்பதற்கான வழிகள் பிறக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே மிகவும் உற்சாகத்தோடு செயல்படுத்தக்கூடிய இந்த மேசராசி நேயர்களுக்கு குருமங்கள யோகம் உண்டாகிறதுனால நீங்கள் இந்த மாதத்தில் நிறைய சுப காரியங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு வந்து சேரும். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒற்றுமை நிலைமை பலப்பட்டு காணப்படும். அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடைபெறுவதோடு உங்களுக்கு உங்களது தொழில் வியாபாரத்தில் நல்லபடியான பொருளாதார வளர்ச்சி கூடுங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தரும் ஒரு சிறப்பான மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே விரையாதிபதி குருவோடு இணைஞ்சி தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் விரயத்திற்கேற்ற தனவரவு வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்லை. குடும்பத்துல மங்கள ஓசை கேட்பதற்கான சூழல் உருவாகும் வாய்ப்பு அமையும். உங்களுக்கோ உங்களது குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கோ திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. மேலும் வந்துட்டு நீங்கள் சுப செலவு செய்யும் வாய்ப்பு இருக்கிறதுனால நிலம், வீடு போன்றவை வாங்குவதற்கான யோகம் வந்து சேரும். வீடு கட்ட வேண்டும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அனுகூலமான மாதமாக அமைய போகுது. சொத்துக்கள் விஷயத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் சிறந்த நேரமாக இந்த ஆடி மாதம் அமைய போகுது. மேலும் உங்களுக்கு புதன் பகவான் வக்கரம் அடையிறதன் மூலம் ஆடி 5ஆம் தேதி கடக ராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி 28ஆம் தேதி வரைக்குமே அங்கேயே வக்ர நிலையில் இருக்க போறாருங்க. இதன் மூலம் உங்களது ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் சகோதரம ஒற்றுமையை கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உடன் பிறப்புகளுடன் கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்க கிட்ட எல்லாமே அனுசரணையாக இருக்கணுங்க. மனம் கஷ்டப்படியான சூழ்நிலை கூட நிலவும். உங்கள் குணம் அறிந்து நடந்துக்கிறது, உங்களது உடன் பிறந்தவர்களின் குணம் அறிந்து நீங்கள் நடந்துக்கிறதுமே ரொம்பவும் நல்லதாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனை தலை தூக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது வேலைகளை நீங்கள் கரெக்டாக செஞ்சிடுங்க. வேலை பளுங்கிறது கொஞ்சம் இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். உங்களோட மேல் அதிகாரிகள் உங்கள் மீது கொஞ்சம் பொறுப்புகளை நிறையவே கொடுப்பாரு. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. என்னடா வேலை சுமை அதிகமாக இருக்குன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். அதை நீங்கள் சிறப்பாக செய்கிறதன் மூலம் பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாமே ஒரு சில பாக்கிகள் உங்களை மனதை உறுத்தும்படியான நிகழ்வுகள் நடக்கும். அந்த விஷயங்களுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதே நேரத்தில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும் வண்ணம் அமையுங்க. அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகார யோகம் அதிகரித்து காணப்படும். ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்குள்ள சுக்கிரன் செல்றாரு. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் தாங்க. அவர் வந்துட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உங்களுக்கு வராரு. இவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட நாட்களா அமையும் அப்படின்னு பார்த்தா மிகுந்த யோகம் தரும் நாட்களாக அமையுங்க. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்க உங்களுக்கு சிறப்பான வேலை அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கே வேலைக்கு செல்லணும்னு சொல்லி ஆசையாக கனவு வச்சிட்டு இருக்கீங்களோ அந்த கனவு நினைவாகும் வேலையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர நினைப்பீங்க.
அந்த மாதிரியான வாய்ப்புகள் அமையும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில சிறப்பான பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே உறுதுணையாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு சொத்து விற்பனையும் அதன் மூலம் நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிக அளவு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி தரும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் மேசம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் கூட்டு முயற்சி உங்களுக்கு கூடுதல் பலன் கொடுக்கும் வகையில் அமையுங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களது கூட பணிபுரியும் பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களது ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அனுசரணையான வகையில் அமையும். மேலும் வந்துட்டு அவங்களது உதவியால் உங்களுக்கு கூடுதலாக பலன் பெறுவதற்கான வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மேசம் ராசியில் உள்ள கலைஞர்களின் செல்வாக்கு மக்கள் மத்தியில் உயர்ந்து காணப்படும். நிறைய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளவு நாள் வேலை இல்லை, தொழில் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகவும் அமோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும் வாய்ப்பு இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. குடும்ப உறவுகளில் சிக்கல்களில் இருந்து விலக நீங்க குடும்ப உறவுகள் மேம்படவும் அனைவரும் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமை வாய்ந்ததாக இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளுமே சுமூகமான முடிவிற்கு வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் நீங்கள் வச்ச வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும் பொழுது கட்டாயம் அதை பயன்படுத்திக்கோங்க. குடும்பமாக சேர்ந்து குலதெய்வ கோவில் சென்று வழிபாடு நடத்திட்டு வாங்க. உங்களது வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் வருவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். மேலும் வந்துட்டு மேசம் ராசியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு கல்வி விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. எதிர்பார்த்த இலக்கை அடைய கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் அவசியம். அதன் பிறகு மேசம் ராசியில் உள்ள பெண்களுக்கு குடும்ப சுமை அப்படிங்கிறது சற்று கூடி காணப்படுங்க. வரவுக்கேற்ற செலவு இருக்கும். அதனால பயம் கொள்ள தேவையில்லை. வீண் அலைச்சல் இருக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக செய்யணும். எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையும் தடாபுடான்னு செய்யாதீங்க. கொஞ்சம் நிதானமாக மேற்கொள்ளுங்க. யோசிச்சு சிந்திச்சு செஞ்சால் அனைத்து செயலுமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை உணர்வுடன் காணப்பட போகுது உங்களது குடும்ப வாழ்க்கையில். மேலும் பிள்ளைகள் வந்துட்டு உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவங்களது செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். நீங்கள் சொல்கிறத கேட்டு நடக்கும் ஒரு சிறந்த மாதமாக இருக்குங்க இந்த மாதம் உங்களுக்கு.
விரயங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்களுமே உங்களுக்கு இருக்குங்க. ஆகஸ்ட் 1, 4, 5, 16 இந்த தினங்கள் எல்லாமே மிகவும் சிறப்பான தினங்களாக உங்களுக்கு அமையும். அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுதுங்க. அதன் பிறகு சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியுமே யோசிச்சு செய்யுங்க. அன்றைக்கு தேவையில்லாத டென்ஷன், பிபி வரக்கூடுங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடுறதை நிறுத்துங்க. அதன் பிறகு அன்றைக்கு ஓய்வு எடுக்கிறது மிகவும் சிறப்பான நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. தேவையில்லாத ஒரு வம்பு வழக்குகளில் சிக்கக்கூடுங்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் இந்த மாதம் என்னன்னு பார்த்தா இளஞ்சிவப்பு நிறம் அதிர்ஷ்ட நிறமாக இருக்குது. மேலும் செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து இன்னல்களும் போக்கி உங்களது செயல்களில் ஏற்படும் காரிய தடைகள் விலகி உங்களது வாழ்க்கை வளமானது அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.